ஆர்எஸ்எஸ் பிஜேபி எவ்வளவு தெளிவுன்னா, பொய்ய அவங்க டைரக்டா சொல்ல மாட்டாங்க தோழர். பொய் சொல்றதுக்காகவே ஒரு ஐடி டீமை வச்சிருப்பாங்க. ஒரே பொய்ய கோபல்ஸ் தெரியும் உங்களுக்கு, ஜெர்மன் கோபல்ஸோட தியரி எப்படி ஒர்க் ஆகணும். சொன்ன பொய்யை மறுபடி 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 சொல்லி அதை உண்மையாக்குறது தான் வந்து ஆர்எஸ்எஸும் பிஜேபியோட ஸ்டேட். ரெண்டாயிரத்தி பதினாலுல குஜராத் மாடலை நானே நம்பி இருந்தேன்னா நீங்க யோசிச்சுக்கீங்களே, குஜராத் மாடல் தான் வேர்ல்டு பெஸ்ட் மாடல்னு நான் என்னையே நம்ப வச்சுட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. எப்படி? சோசியல் மீடியால தான் இந்த மொர்பி இதெல்லாம் விழுந்து நூத்தி நாற்பத்தி ஏழு பேரு ஒரு இது கொலாப்ஸ் ஆகி இறந்தாங்க இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல எத்தனையோ பேத்துக்கிட்ட நானே டிஸ்கஸ் பண்ணிருக்கேன், குஜராத் மாடல் எப்படியாப்பட்ட மாடல் தெரியுமா, அப்படி தெரியுமா, என்னையே ஏமாத்தினவங்க தோழர்.
ம். <laughs>
என்ன மாதிரி கோடிக்கணக்கான பேர்த்த ஏமாத்தி தான் இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே சசிகாந்த் செந்தில எப்படியாவது இதுல கோத்து விடணும்னு பாக்குறாங்க. ஏன்னா அதே மாவட்டத்துல இருந்து டிசியா இருந்து இன்னைக்கு வந்து எம்பி ஆயிருக்காரு. அவர் மேல இங்க எக்கச்சக்க மரியாதை இருக்கு. ரொம்ப எளிமையான மனிதர் அவர். இந்த கேஸ்ல எப்படியாவது அவரை கோத்து விடணும்னு பிஜேபி பண்ணிட்டு இருக்கிற சரி. ஏன்னா பதினாறு பதினேழுல இருந்து பிஜேபிக்கும் சசிகாந்த் செந்திலுக்கும் ஆகாது. ஆனா பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் அவரை இதுல கோத்து விட பாக்குறாங்க. அண்ட் இன்னும் ரெண்டு பேர், இந்த மகேஷ் திமரோடி அண்ட் கிரீஷ் மட்டன்னவர், இவங்களும் அந்த அந்த மூணு பேர் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, மாஸ்க் மேனை போய் மூணு பேர் சந்திச்சாங்க. மூணு பேர் தான் இவர் கையில ஏதோ எலும்பு கூட கொடுத்து விட்டாங்க.
ஆமா.
அந்த மூணு பேர்ல சசிகாந்த் செந்தில் ஒண்ணு. இந்த விஷயம் அவருக்கே தெரியாது, பாவம் கோத்து விட்டுருக்காங்க.